Nagapattinam மாவட்டம் புதுச்சேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜானி டாம் வர்கீஸ் தொடங்கி வைத்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரை அடுத்த புதுச்சேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு நாகை மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். திருவாரூர் மாவட்ட கல்வி அலுவலர் மாதவன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜோதி ஆகியோர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் ஆசிரியர் பசுபதி வரவேற்றார். இந்த விழாவில் நாகை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜானி டாம் வர்கீஸ் கலந்து கொண்டு கல்வி தன்முனைப்பு திட்டத்தினை தொடங்கி வைத்தும் முன்னாள் மாணவர்கள் பள்ளி வளர்ச்சிக்காக வழங்கப்பட்ட ரூபாய் நாற்பத்தி ஓராயிரத்தை பெற்றுக் கொண்டும் முன்னாள் மாணவர்களுக்கு தென்னை மரக்கன்றுகளை வழங்கி பேசுகையில் பள்ளி கல்வியில் உள்ள சவால்கள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட அரசு பள்ளிகளில் கல்வியை மேம்படுத்தும் ஒரு முயற்சியாக கல்வி தன்முனைப்பு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் நோக்கம் கற்றல் திறன் மேம்பாடு, மாணவர்களின் ஊக்கம் மற்றும் பங்களிப்பை அதிகரித்தல், மாணவர்கள் தொடர்ச்சியான விடுமுறைகள் எடுப்பதை குறைத்தல், ஒற்றுமை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய கல்வியை ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுக்குமான வாய்ப்புகள், நேர்மறை நடத்தை வலுவூட்டல்களை வழங்குதல், மாணவனின் தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்குதல், தலைமை பண்பை வளர்த்தல், ஆசிரியர் மாணவர் உறவு மேம்படுத்தல் ஆகியவையாகும். பள்ளி கல்வியில் உள்ள சவால்கள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மாணவர்களின் வாழ்க்கை முறைகள் பற்றிய ஆழமான புரிதல்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை சிறு சிறு குழுக்களாக பிரிக்கும் இந்த அமைப்பு பெரும்பாலும் வண்ணங்கள், விலங்குகள், வரலாற்று நபர்கள் அல்லது பிற கருப்பொருட்களின் அடிப்படையில் பெயரிடப்படுகின்றன. ஒவ்வொரு குழுவிலும் வெவ்வேறு வகுப்புகள் மற்றும் வெவ்வேறு வயதைச் சேர்ந்த மாணவர்கள் இருப்பார்கள். அது அந்தந்த வயதிற்குட்பட்ட மாணவர்களின் கலந்துரையாடல்களுக்கும் போட்டிகளுக்கும் வழிவகுக்கும். ஒரு குழுவிலும் வெவ்வேறு வகுப்புகள் மற்றும் வெவ்வேறு வயதைச் சேர்ந்த மாணவர்கள் இருப்பார்கள். இது அந்தந்த வயதிற்குட்பட்ட மாணவர்களின் கலந்துரையாடல்களுக்கும் போட்டிகளுக்கும் வழிவகுக்கும். ஒவ்வொரு குழுவும் பள்ளி வளர்ச்சிக்கான வெவ்வேறு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறது. மாணவர் குழுவின் கண்காணிப்பாளர்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர், முதன்மை கல்வி அலுவலர், கல்வி அதிகாரிகள் ஆகியோர் இருப்பர். இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான சிகப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் நிற குழுவினை தொடங்கி வைத்து மாணவ குழு தலைவர்களுக்கு வாழ்த்துக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி, மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்ட உறுப்பினர் ரக்ஷிதா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கண்ணையன், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் மாலா சந்திரசேகர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.